வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இயற்கை வேலவன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வெண்புள்ளி விழிப்புணர்வு தகவல் வந்து பார்த்திங்கன்னா, பல நண்பர்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த வெண்புள்ளியை விரைந்து குணமாக்கிறதுக்கான ஒரு சிறந்த மருத்துவமனை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. எங்க இப்போ நம்ம இதில் ஒரு 10 ஆண்டுக்கு மேலே நம்ம வந்து பயணிச்சிட்டுங்க. ஒரு 5 ஆண்டுகளாக இதுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வரேங்க. நமக்கு பல மருத்துவமனை அனுபவம் இருக்குது. ஒரு சிலர் கால் பண்ணி எங்களுடைய ஹாஸ்பிட்டலில் ஓரளவுக்கு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோங்க, நீங்கள் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள், அதுக்கான இன்கம் என்னவோ கூட அது நம்ம வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு யூடியூபராக ப்ரொமோட் பண்ணிட்டு சொல்கிறாங்க. இப்போ காசு தான் முக்கியம்னா நம்ம கை காமிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம், ஓகேங்களா? ஆனால் நம்ம ஒரு விழிப்புணர்வுக்காக நம்ம என்ஜிஓ ஃபார்ம் பண்ணி நம்ம வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரோங்க. அப்போ நம்ம இந்த இடத்துல என்ன நம்ம தெளிவுபடுத்துகிற விருப்பப்படுறாங்கன்னா, வேர்ல்டு லெவலில், நம்ம தமிழ்நாடு இந்தியா மட்டும் கிடையாது, வேர்ல்டு லெவலில் மருத்துவத்துறை வந்து கிளியராக சொல்லியிருக்கிறாங்க. இதை விரைந்து குணமாக்கக்கூடிய மருந்துகளோ மாத்திரைகளோ தடுப்பூசிகளோ தடுக்கிறதுக்கு கண்டுபிடிக்கலை அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அதுக்கான ஆய்வுகள் அங்கங்கே அந்தந்த நாடுகளில் போய் அதை மறுபடியும் விட்டுட்டு மறுபடியும் இப்போ புதுசாலாம் வந்து ஆய்வுகள் போயிட்டு கூட இருக்குது. இதில் மேல் மருத்துவத்தில் எவ்வளோ ரிசல்ட் பார்த்துட்டாங்க. அதுக்கான ஃபோட்டோ தெரப்பி, லேசர் ட்ரீட்மெண்ட்டு, தோல் மாற்று அறுவை சிகிச்சை, பிளாஸ்டிக் சர்ஜரி, இன்னும் சொல்லப்போனால் ஃபோட்டோ தெரப்பி வந்து இன்றைக்கி வந்து பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துட்டு வந்துட்டுருக்குது. மேல் ரீதியாக பரவாமல் தடுக்கலாம், இருக்கிறத காணாமல் பண்ணலாம். ஆனால் உள்ள அடித்தளத்தை அழித்து நாளை பின்ன வராமல் தடுக்கிறதுக்கு அது வாய்ப்பு கிடையாது. ஒரு மேக்கப் க்ரீம் மாரி ஒரு தற்காலிக தீர்வு, குறைச்சிக்கலாம், அதிகப்படுத்திக்காமல் தடுத்துக்கலாம். உள்ள அடித்தளத்தை அழிக்கணும், உள்ள உள்ள வெண்புள்ளி மீண்டும் வந்துடக்கூடாது அப்படின்னா அதுக்கான ஒரு மருத்துவமாக பார்த்தீங்கன்னா ஒரு 50% சப்போர்ட் தான் இருக்குது. நம்ம மருத்துவம் கூடாதுன்னு சொல்ல வரல, மருத்துவம் வேலை செய்யலைன்னு சொல்ல வரல. பக்க விளைவு உங்களுக்கு வந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் ஃபைட் பண்ண விருப்பப்பட்டால் இள வயதில் இருக்கிறவங்களுக்கு ஆங்கில மருத்துவம் ஒரு அற்புத மருத்துவம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு ஓரளவுக்கு நல்லாவே ஃபாஸ்ட் கண்ட்ரோல் படுத்திடுது. போக போக இள வயதில் இருக்கிறவங்களுக்கு இப்போ தான் வெண்புள்ளி வந்தவர்களுக்கு க்யூர் கூட பண்ணுது. ஆனால் நாளை பின்ன மீண்டும் வராது அப்படிங்கிறதுக்கான கேரண்டி இங்கே கொடுக்க முடியாது. டாக்டர்ஸ் வந்து மீண்டும் வரலாம், அந்த டைமில் ஏஜ் ஆகிரும், நோய்வாய்ப்பற்றலாம், குடும்ப லைஃப்பில் இருப்பீங்க, டிப்ரெஷன்ஸ் இருக்கும், க்யூர் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லி தான் ஆரம்ப கட்டத்துலேயே உங்களுக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட் வந்து பார்ப்பாங்க. அதுக்குமே குறைஞ்சபட்சம் 5 ஆண்டு காலம் ஆகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நாம் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு தவறு, நான் ஒரு விழிப்புணர்வாக நம்ம வந்து சொல்கிறது ஃபஸ்ட்டு வைத்தியம் பெஸ்ட்டு வைத்தியமாக அமைச்சிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஏன்னா மெடிசின்ஸ் தவறுகள் தான் வந்து அதிகப்படுத்திக்கிறது. கம்மியாக இருக்கிறத க்யூர் பண்ணுறதுக்கே நம்ம ஃபைட் பண்ணுறோங்க, ரொம்ப கஷ்டப்படுறோங்க. இதை அதிகப்படுத்திக்கிட்டால் அதை அழிக்கிறது எவ்வளோ நாள் பிடிக்குங்கிறது நம்ம சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமில்ல. அப்போ ஒரு மெடிசின்ஸே எடுக்கலைன்னா கூட நமக்கு அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக பரவலை. ஒரு மெடிசன்ஸை வந்து தவறாக எடுக்கும்போது, அதாவது இந்த மெடிசன்ஸ் ஒரு மாதம் எடுக்கிறது கொஞ்சம் பரப்பி விடுற மாரி இருக்கும். அது நமக்கு அடப்பே ஆகாது, பழக்கமே இருக்காது. அது பழகி அதன் பிறகு அதோடைய வேலையை செய்யறதுக்குள்ளார நம்ம என்ன பண்ணுவோங்க, ஐயோ பரப்பி விடுத அப்படின்னு அடுத்த மருத்துவத்துக்கு தாவுங்க. அங்கேனாச்சும் ஸ்டேபிளாக இருப்பாங்கன்னா கிடையாது, அங்கேருந்து இன்னொரு மருத்துவத்துக்கு தாவுங்க. அங்கேயும் போயிட்டு எல்லாம் பரப்பி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தது பெஸ்ட்டுன்னு விட்டு மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, ரிட்டர்ன் வருவாங்க. இங்கே வந்தால் வேலை செய்யுமானா வேலை செய்யாது. அதாவது குரங்கு புத்தின்னு சொல்லுவாங்க. குரங்கு ஒரு மரத்தை விட்டு இன்னொரு மரம் தாவறது. இது யாருக்கெல்லாம் பொருந்தும்னா எல்லாத்துக்கும் பொருந்தாது, நமக்கு 100% பொருந்தும். அனைவருமே. இப்போ நானே வந்து இதுக்கான விழிப்புணர்வு தகவல் சொன்னாலும் பிடிச்சாலும் கூட, இப்போ நம்ம சொல்லக்கூடிய தகவல்களை உள்வாங்கி உணவே மருந்துங்கிற வகையில் நம்ம தாத்தா பாட்டி சாப்பிட்ட 1000க்கும் மேற்பட்ட உணவுகள் ஆண்டுக்குள்ளார இங்கே எடுத்திருந்தாங்க. அதில் ஒரு 50 உணவுகளாக இன்றைக்கி சுருக்கி நம்ம வாழ்ந்துட்டுருக்குறாங்க, அதுவும் ஹைப்ரிட்டாக வாழ்ந்துட்டுருக்குறாங்கன்னு சொல்லி அதுக்கு அறிவுரை சொல்லி ஆர்கானிக் லைஃப் ஸ்டைலுக்குள்ளே கொண்டு போனாலுமே கூட, இங்கே போனால் நல்லாவுமா அங்கே போனால் நல்லாவுமான்னு மற்றவங்க போட்டு சொல் பேச்சு கேட்டு அங்கே போய் நாசமாயிட்டு இருக்கிறாங்க. சொல்லுவாங்க, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே கொடுமை தலையை வச்சு போட்டுக்கிட்டு டண்டனக்கா டிண்டனக்கான்னு ஆரம்பிச்சுக்கலாம். இது கேட்கறது காமெடியாக இருக்கலாம், நான் பேசுறது உங்களுக்கு ஒரு கிரிஞ்சாக இருக்கலாம். ஆனால் உண்மை சொல்ல போனால் இதுக்கு கவர்மெண்ட் சொன்ன விதிமுறைகளை நம்ம உணராமல் ஒரு சில தவறான மருத்துவ முறைகள் அவங்க அவருடைய பண நோக்கத்துக்காக நம்ம பயத்தை பயன்படுத்தி பணங்காசு சம்பாதிக்கிறாங்க. அதுக்காக ஆடு பார்க்கலாம், பஸ்ஸில் நோட்டீஸ் அங்கேயும் இங்கேயும் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. 100% குணமாக்க முடியுமானா என் மேலே சட்ட ரீதியான நம்ம வந்து ஒரு வழக்கு தொடர முடியும் ஒரு என்ஜிஓவாக. எதுக்குன்னா கவர்மெண்ட்டு டாக்டர்ஸ் கவர்மெண்ட்டே வந்து சொல்கிறாங்க 100% வந்து க்யூரபிள்ங்கிறது வந்து இதில் சாத்தியம் கிடையாது. இன்றைக்கி நல்லானாலும் மருத்துவத்தை விட்டால் நாளை பின்ன வரலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ நாங்கள் 100% க்யூர் பண்ணிடுவோம்னு சொன்னால் அது எப்படி நியாயம்? சரி, அப்படி ஒரு வேளை நீங்கள் க்யூர் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வேணுமா கேரண்டி கேளுங்க. நான் ஓகேங்க, நீங்கள் சொன்ன மாரி ஒரு ஆண்டு 2 ஆண்டு 5 ஆண்டுகள் நான் மெடிசன்ஸ் எடுத்துக்கிறேன், எனக்கு வந்து இது மறுபடியும் வரக்கூடாது, பரப்பி விட்டுறக்கூடாது அப்படின்னு கேரண்டி கொடுங்க. நான் வந்து எவ்வளோ லேக்ஸாக இருந்தாலும் நான் பே பண்ணுறேன்னு சொல்லுங்கள். கேரண்டின்னாவே எல்லாம் பிச்சு ஓடிடுவாங்க. ஏன்னா இதுக்கு வந்து கேரண்டி கொடுக்க முடியாது. நீங்கள் டிப்ரெஷன் ஆனால் கூட பரவுது, மன அழுத்தம், கவலை, கவலைங்கிறது டேரெக்டாக கணையத்தை பாதிச்சிடும். கல்லீரல் பாதிக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இன்சுலின் சுரக்காது, இன்சுலின் சுரக்கலாம் ஒழுங்காக ஜீரணம் பண்ணாது, பசிக்காது, உடல் கழிவுகளை வெளியேற்றாது. இதனால் பல ஆட்டோஇம்யூன் டிசார்டரும் வருது. அந்த நோயோட இந்த நோயும் சேர்ந்து, சாரி இது நோயின்னு சொல்ல முடியாது, இது ஒரு புரிதல் இல்லாத ஒரு குறைபாடு. ஓகேங்களா? தைராய்டு வந்து வெண்புள்ளி வருதுங்கிறத இன்றைக்கி பல பேர் வந்து அதை உறுதி பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? டாக்டர்ஸும் அதை வந்து பிளட் செக்அப் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. தைராய்டு தாய் வெண்புள்ளி பிள்ளை.
அப்படிங்கும்போது உங்களுக்கு தைராய்டு வரதுக்கான அடித்தளம் கவலை. இன்னும் ஒரு சிலருக்கு மெடிசன்ஸ் சைடு எஃபெக்ட். இன்றைக்கி பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணத்துக்கு பிறகு, பிரசவத்துக்கு பிறகு காலகட்டத்தில் இந்த தைராய்டு வருதுன்னா இந்த கவலைகள், குடும்ப பிரச்சனைகள், மருத்துவ கழிவுகள் இதெல்லாத்தையும் வந்து எங்கள் உடம்புக்குள்ளாரையே போட்டு அடைச்சி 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 அது ஒரு கட்டமாக ஆட்டோஇம்யூனிட்டி டிசார்டர் நோய்களாக மாறிடுது. கவலை மிகப்பெரிய ஒரு ப்ளே பண்ணுது. அப்போ இதுக்கெல்லாமே ஒரு தீர்வு அப்படின்னா பெஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் பெஸ்ட்டு டைமிங். டைமிங் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, உங்கள் குடும்பத்துக்காக ஓடா உழைக்கிறீங்க, நைட்டு பகல்னு வேலை பார்க்குறீங்க. ஆனால் உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்காக ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 1/2 அன் ஹவர், அதிகபட்சம் ஒரு 1 ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களாங்கிறது தான் கேள்வி. அப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா 100% உங்களை நீங்களே வந்து 100% குணமாக்க முடியும். உங்களை நீங்கள் தான் 100% குணமாக்க முடியும். எந்த டாக்டர்ஸோ எத்தனை லட்சம் ரூபா மருத்துவமோ உங்களை குணமாக்கும்னா வாய்ப்பு குறைவு தான். கூடவே கூடாதுன்னு சொல்லலை. அதேமாரி ஆங்கில மருத்துவங்கிறது பாசிட்டிவ் ரிசல்ட் வந்தாலும் பக்க விளைவுங்கிறது அதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் அதில் பயணிக்கணும். வயதானவங்களை நம்ம வந்து அந்த பக்கம் கொண்டுகிட்டே போகிறதில்ல. நம்ம விழிப்புணர்வு அடிப்படையில் உணவுகளை வச்சு கட்டமைச்சிக்குங்க. இல்லையா சேஃபான சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதா, யுனானி மெடிசின்ஸை அட்டன் பண்ணிக்கங்க. அதுவும் கவர்மெண்ட்டில் எடுத்துக்கங்கன்னு தான் நம்ம விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்குறோங்க. மருத்துவம் நான் வேண்டான்னு சொல்ல வரல. மருத்துவத்தோட இணையாக super food, happy life style, avoid food. Avoid ஃபுட்டெல்லாம் எவ்வளோ பேர் இன்றைக்கி எல்லாத்தையும் விட்டு வீக் ஆகிட்டு இருக்கிறாங்க. நம்ம உண்மையிலே நமக்கு எது ஆகும் ஆகாதுன்னு கண்டறிஞ்சு விட்டிங்கன்னா அது உங்களுக்கு சிறந்து வேலை செய்யும். பரவாயில்ல, முதல்ல தடுக்கும். Avoid food. Super food cure பண்ண உதவி செய்யும். மெடிசன்ஸ் மன நம்பிக்கையை அதிகப்படுத்தும். ஓகே, மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன் நல்லாயிரும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையை அதிகப்படுத்துறது தான் மருத்துவம். மருத்துவம் நம்ம கூடான்னு சொல்ல வரல. மருத்துவத்தை மட்டுமே முழுமையாக நம்புறீங்க அப்படின்னா டாக்டர்கிட்ட கேளுங்க, 100% குணமாக்க முடியுமான்னு. அப்போ சொல்லுவாங்க. அதன் பிறகு நீங்கள் உணவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இல்லை அப்படின்னா மருத்துவத்தை நம்பியே நம்ம வந்து காலங்கள் ஓடிட்டுருக்கோம். வயதுகள் ஆகும், உடல் அதிகரிச்சிடும். அதன் பிறகு க்யூர் பண்ணுறதுங்கிறது முடியாத ஒரு ஒன்றாக மாற்றப்பட்டலாம். ஒரு சிலருக்கு எந்த ஒரு நோயும் உயிரை கொல்லக்கூடிய சீரியஸான ஒரு சில நோய்கள்லேருந்து கூட மீண்டு வந்திருக்கிறாங்க அவங்களுடைய விடாமுயற்சி தன்னம்பிக்கை மூலியமாக. நம்ம மனதிடத்தை வலுப்படுத்திக்கிட்டு இயற்கை லைஃப் ஸ்டைல், ஆர்கானிக் தற்சார்பு வாழ்க்கை முறைக்குள்ளார உள்ளே போயிட்டு கவர்மெண்ட்டில் மெடிசன்ஸ் எடுத்துக்கோங்க. 100% உங்களை நீங்களே குணமாக்கலாம்னு சொல்லிக்கொண்டு இந்த தகவலேருந்து நான் விடைபெறுகின்றேன். நம்ம வெண்புலியை விரைந்து குணமாக்கக்கூடிய சிறந்த மருத்துவமனை அப்படி ஒன்று இல்லை. ஓரளவுக்கு பெஸ்ட்டு மருத்துவமனைன்னா கவர்மெண்ட்டில் நம்ம கண்டறிஞ்சிருக்கிறோங்க. மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனை, ஹைதராபாத் யுனானி ஹாஸ்பிட்டல் பெஸ்ட்டு ரிசல்ட் தருதுன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.